குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வம்சாவளி, நம்மளுடைய பெயர் சொல்ற மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்கல இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தம்பதியர்கள் வந்து நம்ம நாட்டுல இருக்கிறாங்க. IVF அப்படி இப்படின்னு சொல்லி மருத்துவத்துறை மூலியமா லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. நம்ம பரம்பரையை பார்த்தோம்னா, நம்ம தாத்தா வந்து டஜன் கணக்கில் குழந்தை பெற்றிருப்பார், சரியா? அப்பா வந்து ஒரு 6-7 குழந்தை பெற்றிருப்பார். நாம வந்து ஒரு 2-3. ஆனா நம்ம பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, ஒரு புத்திர பாக்கியம் இல்லையே அப்படிங்கும்போது நம்ம பரம்பரைக்கே ஒரு கௌரவம் குறைச்சல் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப நம்மளுடைய ஜீன்களில் உள்ள குறைபாடா? நான் அப்படி கிடையாது. ஏன்னா வம்சாவளியில அதுல இருந்து தானே வரோம். அப்ப நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல எதுவும் பிரச்சனையா, சத்து இல்லையா அப்படின்னா அது ஒரு பக்கம் இருக்கு. வேற என்னதான் காரணமா இருக்கும் அப்படின்னா, பருவதே பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து கொஞ்ச வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புத்திகள் வந்து அவங்களுக்கு மேட்ச் ஆகி போயிருந்திருக்கு. அதனால சீக்கிரமா குழந்தை விட்டு பெற்றுக்கிட்டாங்க. அப்படி மாதிரி எடுத்துக்கிட்டா, நாம இன்னைக்கு லைஃப்ல செட்டில் ஆகுறதே ரொம்ப லேட்டா தான் செட்டில் ஆகுறோம். எப்படி? சொந்த வீடு வாசல் கட்டிட்டு காசு பணம் சம்பாதிச்சுட்டு எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு டிலே ஆகி போறோம். பெண்களுக்கே 29 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுங்கிற ஒரு எண்ணத்துல வந்துடுறோம். காரணம், படிக்க வைக்கிறோம், 2-3 டிகிரி வாங்குறாங்க, வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிக்கிற ஸ்டேஜ்ல தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம். பெண்களுக்கே. பசங்களுக்கு வெளிநாடு போகணும், சம்பாதிக்கணும், சொத்து பத்து சேர்க்க இது பண்ணணும், வீடு வாசல் கட்டணும், அது பிறகுதான் கல்யாணத்துக்கு போவேன் அப்படின்னு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. இப்படியெல்லாம் டிலே ஆகுறது ஒரு வகையான காரணம். ஆனா இயற்கையாவே ஜோதிட ரீதியா ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாக்குது அப்படின்னா என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, பாக்கியத்திலே சிறந்த பாக்கியம்னா புத்திர பாக்கியம் தான். அதனாலதான் புத்திர காரகன் குருன்னு வச்சிருக்கிறாங்க, தனகாரகன் குரு வச்சிருக்கிறாங்க. அப்ப குரு தான் காரணமா அப்படின்னா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. குழந்தை எத்தனை குழந்தை, அது என்ன குழந்தை, ஆரோக்கியமான குழந்தையா, நம்ம சொல் பேச்சை கேட்கக்கூடிய குழந்தையான்னு சொல்றது மட்டும்தான் குரு பகவான். ஆனா உண்மையாகவே குழந்தை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சூரியன் தான் காரணமாகும். ஏன்னா சூரியன் தான் காலபுருஷனுக்கு 5க்கு அதிபதி, புத்திர ஸ்தானாதிபதியா வருவாரு. ஆன்மா காரகன், ஒரு உயிரை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வந்து அந்த சூரியனுக்கு தான் இருக்கு. ஒரு சின்னதா ஒரு இது சொல்றேன், சிந்தனை பண்ணி பாருங்க, ஒரு சவால் மாதிரி வச்சுக்கோ.
ஒரு பானையில தண்ணியை பிடிச்சு வைக்கிறீங்க, அதை ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளிட்டீங்கன்னா எத்தனை நாள்னாலும் அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கும், கெட்டு போகாது. அதே பானையை தூக்கி வெளியில வச்சிட்டீங்க, சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வச்சிட்டீங்கன்னா ஒரே நாள் தான், ரெண்டாவது நாள்ல அந்த பானைக்குள்ள புழு வந்துடும் இல்லையா? ஒரே தண்ணி தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கும்போது உள்ள ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு, கெட்டு போகல. அதே தண்ணியை தூக்கி வெளியில வச்சிட்டீங்கன்னா புழு வந்துடுதுன்னா அதுக்கு என்ன காரணம்? அப்ப சூரியனுடைய அந்த உஷ்ணம், வெளிச்சம் பட்டதுனாலேயே உஷ்ணம். வெயில்ல வைக்க சொல்லல, வெளிச்சம் படுற மாதிரி வெளியில வச்சாலே புழு வந்துடுதுன்னா அந்த புழு உற்பத்தி ஆகிறது கூட எப்படி? சூரியனாலதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். அப்ப சூரிய ஒளியை வச்சுதான் மரம், செடி, கொடி, புழு, பூச்சி எல்லாமே உற்பத்தி ஆகுதுன்னா மனிதர்களும் அதே மாதிரிதான். அதே மாதிரிதான் ஜோதிடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடத்துல புத்திரஸ்தானத்துல சூரியனை கொண்டு போய் ஆட்சி ஸ்தானமா வச்சாங்க. புத்திரக்காரகன் குருனா குருவைத்தான காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி வீடா வச்சிருக்கணும் இல்லையா? அவர் பாக்கியாதிபதி, புத்திர பாக்கியத்தை சொல்லக்கூடியவர். அதனாலதான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒருத்தருக்கு குழந்தை கிடைக்கணும்னா சூரியன் தான் சம்பந்தப்படணும். எப்படி திருமணத்துக்கு செவ்வாய் தான் சம்பந்தப்பட்டாதான் திருமணம் நடக்கும் நம்ம ஒரு ஃபார்முலா படி சொன்னோமோ, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா சூரியன் சம்பந்தப்படணும் தசாபுத்தியோட. இது ஒரு காரணம். ரெண்டாவது, சூரியன் கெட்டு போயிருக்க கூடாது. சூரியன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாரோ அந்த அளவுக்கு குழந்தை தாமதம் அல்லது குழந்தை பாக்கியமே இல்லைன்னு கூட சொல்லலாம். சரியா? இன்னைக்கு ரெண்டு உதாரண ஜாதகங்கள் பார்க்க போறோம். ரெண்டுமே ஒரே வருஷத்துல பிறந்தவங்க தான், கிட்டத்தட்ட ஒரு 4 மாச வித்தியாசத்துல பிறந்தவங்க. ரெண்டுமே ஆண் ஜாதகங்கள். சரியா? ஏன்னா இன்னைக்கு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா மலடிங்கிற ஒரு பட்டம் கட்டிடுறோம். பிளஸ் அவங்கள தான் கொண்டு போய் மருத்துவ ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்றோம். ஆனா ஆண்களுக்கு குறைபாடு இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எங்க வம்சாவளியில டஜன் கணக்குல குழந்தை பெற்றவங்கப்பா, அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் குறை இருக்காது. உன் புள்ளைய கொண்டு போய் கூட்டு போய் செக்அப் பண்ணு ஈஸியா நாக்கு மேல பல்ல போட்டு ஆண் வீட்டு சைட்ல பேசி விட்டுறாங்க. ஆனா பெண் வீட்டு சைட்ல அப்படி சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது, வேற வழி இல்லை. பெண்ணை கட்டி கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும் அப்படின்னு ரத்த கண்ணீர் வடிக்காத குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. குறைபாடுங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்கும். ரெண்டு பேருக்குமே போய் மருத்துவ செக் பண்ணிக்கிறது நல்லதுதான் இல்லையா? இன்னும் ஒரு சில கிராமங்கள்ல இன்னும் இந்த மாதிரி ஒரு சில சின்ன பஞ்சாயத்து பிரச்சனைகள்லாம் நடக்கத்தான் செய்யுது. மருத்துவ செக்அப் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நம்ம ஜோதிட ரீதியா அணுகும் போது சூரியன் சம்பந்தப்படணும் தசாநாதனோட. ஒண்ணு, சூரியன் எந்த ஒரு ஜாதகத்திலும் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. இதுதான் ஃபார்முலா, இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி குழந்தை வந்து டிலே ஆகி பிறந்தவங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, அவங்களுக்கு நான் சொல்ற ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு உதாரண ஜாதகங்கள் எடுத்திருக்கேன். ஆண் ஜாதகம் 1984 பிறந்திருக்காரு. சரியா? லக்னமா வந்திருக்கு சிம்ம லக்னம், ராசியா வந்திருக்கிறது துலாம் ராசி, விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. விசாக நட்சத்திரம் அப்படின்னா குருவுடைய திசை. குரு திசையில வளர்றாரு, சனி திசையில வேலை வெட்டியெல்லாம் பாக்குறாரு. அது பிறகு புதன் திசைக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. புதன் திசையில கல்யாணமும் ஆகுது இவருக்கு. புதன் திசை புதன் புத்திலேயே கல்யாணம் ஆகுது. ஆனா குழந்தை வந்து 10 வருஷம் 10 வருஷம் டிலே அப்படி அதுக்கப்புறம் தான் கிடைச்சது. ஏன் கிடைச்சது அப்படின்னா இவருக்கு இவர் வந்து ரொம்ப தெரிஞ்சவர் தான். நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், ரொம்ப டிலேவா தான் கிடைக்கும், ஆனா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கு, காரக பவனஸ்தி, அதனால லேட்டு அப்படின்னு சொல்லலாமா? சரி, குரு கேதுவுடைய நட்சத்திரம் வாங்கிருக்காரு, மூல நட்சத்திரம், அது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா முதல்ல ஆட்சி பலம் பெற்றாலே காரக பவன் அஸ்தி கிடையாது குருவுக்கு. அஞ்சுல அஞ்சுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு புத்திர காரகன் குரு உட்கார்ந்தா புத்திர காரக பவன் அஸ்தின்னு சொல்லுவாங்க, புத்திர நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, அதெல்லாம் காரணம் கிடையாது. கேதுடைய நட்சத்திரமே வாங்கியிருந்தாலும் கிடைக்கும், ஆட்சி பலத்துக்காகவே கண்டிப்பா கிடைக்கும். சரியா? ரைட். நான் சொன்ன சூரியன் எப்படி இருக்கிறாருன்னு மட்டும் பாருங்க. சூரியன் வந்து சனியுடைய வீட்டுல உச்சம் பெற்ற சனியுடைய வீடு. சனினாலே மந்தகாரகன் சொன்னோம்ல, அவருடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற அந்த சூரியன் தாமதத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது திரிகோணம் ஆயிப்போச்சா? ரைட்டு. ராகு கேதுக்கு மத்தியம பகுதியில மாட்டிருக்கிறார். சரியா? ஆன்மாக்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் ராகுக்கும் கேதுக்கும் மத்தியம பகுதியில மாட்டிருக்கார். இது ஒரு ரெண்டு காரணமாச்சா? சரி சரி, இந்த ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிருக்கிற சூரியனுடைய பலனை, அந்த ஆன்மாக்காரகனுடைய பலனை எடுத்து கொடுக்கணும்னா இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்திகள் வந்தாதான் கொடுக்க முடியும் அப்படிங்கறத மூணாவது ஃபார்முலாவை புரிஞ்சுக்கிடுங்க. சரி, லக்னாதிபதி சூரியனே போய் மாட்டிருக்கிறார். சரி, ராகு கேதுக்கள் எடுத்து கொடுக்கணும்னா புதன் திசை புதன் புத்தியில திரும்ப நடந்தது, கேது புத்தியில கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அடுத்த புத்தியே கேது புத்தி தானே இல்லையா? 29-30 வயசுல கல்யாணம் முடிக்கிறாரு, 31 வயசுல அடுத்த குழந்தைய கொடுத்துருக்கலாம்ல, கேது புத்தியில கொடுத்துருக்கலாமான்னா இங்க இன்னொரு ரகசியம் இருக்குது. ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிருக்கக்கூடிய கரகம் ராகுடைய நட்சத்திரமோ கேதுடைய நட்சத்திரமோ ஏதாவது ஒண்ணு வாங்கியிருந்தா அந்த கரகம் தான் கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இங்க சூரியன் வந்து சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்துல மாட்டிருக்காரு, அப்ப ராகு தான் கொடுப்பாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப இவருக்கு இந்த திசையில புதன் திசையில எந்த புத்தியில கிடைச்சிச்சுன்னா கரெக்டா ராகு புத்தியில தான் கிடைச்சிச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுதான் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஃபார்முலா. இப்போ ஒருத்தருக்கு திசை நடக்கும்னா சூரியன் ஆன்மாக்காரகன் பாதிக்கப்படக்கூடாது. அப்படியே ராகு கேது சனியுடைய பிடியில பாதிக்கப்பட்டிருந்தாலும் மாட்டிக்கிட்டாலும் அவங்களுடைய தசா புத்தி வரணும். அப்படி வந்தாலும் அந்த சூரியன் ராகுடைய நட்சத்திரமும் கேதுடைய நட்சத்திரமும் வாங்கியிருந்தா அந்த கிரகங்கள் கொடுத்துரும். அப்படி கொடுக்குறாருந்தா ராகுனா ராகு தான் கொடுப்பாரு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாவே பார்த்து புரிஞ்சுக்கலாம். இதுவே காலகாலத்துல கல்யாணத்தை முடிச்சிருந்தா ஒரு 4 வருஷம் 3 வருஷம் டிலே ஆனாலும் அடுத்த புத்தியில சூரியன் சம்மந்தப்படுறாரு, ராகு கேது சனியுடைய பிடியில மாட்டல அப்படின்னா காலகாலத்துல கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இதை மெயினா கொண்டு வந்ததுக்கு காரணம் ஆன்மாக்காரன் சூரியன் மாட்டிக்கிட்டாரு, சனியுடைய வீடு, சனிக்கு திரிகோணம், ராகு கேதுக்கு மத்தியில, இதுல ராகுடைய நட்சத்திரம், ராகுடைய புத்தி வரும்போதுதான் குழந்தை கிடைச்சது. கிட்டத்தட்ட புதன் திசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகி அப்பவே கல்யாணம் முடிச்சு ராகு புத்தி வரும்போது 10 வருஷம் ஆயிடுச்சு ஆனா குழந்தை கிடைச்சது. சரிங்களா? பெண் குழந்தை கிடைச்சது, ஒரு குழந்தை கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்த குழந்தையும் கிடைக்கும். அது அவங்க பிளானிங் பண்ணிக்கிறத வச்சு பொறுத்து இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப இன்னொரு ஜாதகத்தை பார்ப்போம். அவருக்கு கல்யாணம் முடிச்சாரு. இதே வருஷம்தான் 4 மாசம் தாமதமா பிறந்திருக்கிறாரு. கல்யாணம் முடிச்சாரு. ராகு திசை ராகு புத்திலே தான் அவருக்கு கல்யாணமும் ஆச்சு. அதே புத்திலே அவருக்கு குழந்தையும் கிடைச்சு. அந்த ஜாதகத்தை பார்க்கலாமா? இது ஒரு ஆண் ஜாதகம். இவரும் 1984 பிறந்திருக்காரு. அவரை விட இவர் வந்து ஒரு 4 மாசம் லேட்டா பிறந்திருக்காரு. கிரக இணைவு மாறுபடுது. முக்கூட்டு கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் வந்து மாறி போயிருக்கிறாங்க. சரி, கேது சனியுடைய நட்சத்திரத்துல மாறி இருக்கிறார். இங்க செவ்வாயும் சனியும் வக்கரம் பெற்று சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்துல இருக்கிறாங்க. இங்க குருவும் வக்கரம் பெற்று சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறி இருக்கிறாரு. கூட சந்திரன் இருக்கிறாரு, அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. இங்க ராகு கூட புதன் இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்துல ராகு இங்க வந்து ரோகிணி நட்சத்திரம் மாறல. சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க, செவ்வாயுடைய நட்சத்திரத்துல இருக்கிறாங்க. இங்க சூரியன் எப்படி இருக்கிறார்? பலமா இருக்கிறாருன்னா சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் இங்க இருக்கிறாரு, கூட சுக்கிரன் இருக்கிறாரு. சரியா? இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகம். சரியா? பரிவர்த்தனை யோகம். அப்ப அந்த இடத்துல சூரியனுக்கு ஸ்தான பலம் கிடைக்குது. புதன் இங்க வந்து ஆட்சி பலத்துல வர்றதுனால சூரியனுக்கு ஸ்தான பலம் கிடைச்சிருச்சு. அப்ப சூரியன் ஓரளவுக்கு பாதிக்கப்படல. வாங்கி இருக்கிறது செவ்வாயுடைய சாரம். செவ்வாய் சனி கூடயே உட்கார்ந்திருந்தாலும் சனி இங்க வக்கரம் பெற்றிருக்கிறார், செவ்வாயும் வக்கரம் பெற்றிருக்கார். ரெண்டு பேரும் ராகுடைய நட்சத்திரம், ராகு இங்க உட்கார்ந்திருக்கிறார். இப்ப இங்கேயும் ஓரளவுக்கு ஒரு 75% சூரியன் வந்து வலுவாத்தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இவர் பிறந்தது சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை முடியுது. செவ்வாய் திசை கடைசி பகுதியில திருமணம் பார்த்து பேசி முடிக்கிறாங்க. ராகு திசை ராகு புத்திலேயே தான் ஸ்டார்டிங்லேயே தான் கல்யாணம் நடக்குது. ராகு புத்தியிலேயே குழந்தையும் கிடைச்சிருக்கு, ஆண் குழந்தை கிடைக்குது. ராகு திசை ராகு புத்தி எப்படி கொடுத்தது அப்படின்னா, ராகு வீடு கொடுத்தவர் போலையும் சாரம் கொடுத்தவர் போலையும் செயல்படுவார். வீடு கொடுத்தவர் யாரு? சுக்கிரன் இல்லையா? அவர் சூரியன் கூடயே இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பலம் பெறார். சரியா? ரைட். ராகு இருந்த வீட்டுக்கு 5க்கு அதிபதி புதனே இங்க இருக்கிறார். ரெண்டாச்சா? ராகு திசை நடக்கும்போது இதை லக்னமா வச்சு பலன் எடுத்தீங்கன்னா ரொம்ப துல்லியமான பலன் வரும். இதுக்கு 5ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறவர் அவரு கூட இருக்கிறார். ரெண்டாச்சா? சரி. ராகுக்கு சாரம் கொடுத்தது யாருன்னா சந்திரன். புத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். இந்த குருவும் சப்போர்ட். எப்படி சப்போர்ட்னா வக்கரம். ராகுக்கு வக்கரம் பெற்றவங்களுக்கு வக்கரம் பெற்ற கிரகங்கள்லாம் சப்போர்ட் தான் பண்ணணும். கேதுவா இருந்தாலும் சரி ராகுவா இருந்தாலும் சரி வக்கரம் பெற்ற கிரகங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட்டிங் பண்ணுவாங்க. அப்ப ராகுக்கு சாரம் கொடுத்தது சந்திரன். புத்திரக்காரகன் குரு கூட இருக்காரு, குரு சப்போர்ட்டிங்ல இருக்காரு வக்கரம் பெற்று. சரி, இந்த சூரியன் இந்த சந்திரன் குரு சுக்கிரன் இவங்களை அப்புறம் நேருக்கு நேரா பார்த்துக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கிடைக்குதுன்னா, வீடு கொடுத்த சுக்கிரனையும் குரு பார்க்கிறார், கூட சூரியன் ஆன்மாக்காரன் இருக்கிறார்.
சாரம் கொடுத்த சந்திரனுக்கும் குரு கூட இருக்கிறார், சூரியன் பார்க்கிறார். இப்ப சூரியன், சந்திரன், குரு, ராகு இவங்க எல்லா பேரும் சம்பந்தம் வரும்போது இந்த ராகு திசை ராகு புத்திலேயே ஆண் குழந்தை கிடைக்குது. ரெண்டு பேரும் இப்படிக்கும் ஒரே வருஷத்துல பிறந்தவங்க தான். மிஞ்சி போனா ஒரு 4 மாசம் டிஃப்ரெண்ட். அதுல இந்த 4 மாசம் டிஃப்ரெண்ட்ல இவர் இளையவர் இல்லையா? அப்படிங்கும்போது இவருக்கு மட்டும் எப்படி கிடைச்சது? அவருக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்சது. இவருக்கு ஏன் சீக்கிரமா கிடைச்சதுன்னா, ஆன்மாக்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து, அதுவும் உச்சம் பெற்ற சனியுடைய வீடு, அது சனி வக்கரம் கிடையாது. சரியா? இங்க சனி வக்கரம் அப்படிங்கிற ஒரு காரணம். இங்கேயும் திரிகோணத்துலதான் இருக்கார், அங்கேயும் திரிகோணத்துல தான் இருந்தார். இருந்தாலும் இங்க சனி வக்கரம் பெற்றதுனால சூரியனுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இங்க சூரியனுக்கு வீடு கொடுத்தவனும் டெபாசிட்டர் பரிவர்த்தனையில ஆட்சி பலம் பெறதுனால சூரியனுக்கு வலு கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சூரியனுக்கு சாரம் கொடுத்தவரும் அவருக்கு திரிகோணத்துல வர்றாரு. சூரியனும் செவ்வாயும் நட்பு கரங்கள் இல்லையா, அந்த வகையிலையும் சப்போர்ட்டிங் கிடைச்சிருச்சு. சூரியனுக்கு குருவுடைய பார்வையும் கிடைச்சிருக்கு அப்படிங்கறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அப்ப புத்திரகாரகனும் ஆன்மாகாரகனும் சம்பந்தப்பட்டுக்கிறாங்க அப்படிங்கறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு ஒருவருடைய ஜாதகத்துல சூரியனும் குருவும் சேர்த்துதான் குழந்தைக்கு பார்க்கணும். வெறும் குருவை மட்டும் பார்த்தால் உங்களுக்கு புத்திரத்துக்கு பலன் எடுக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினா இந்த ரெண்டு ஜாதகங்களை உதாரணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். மற்றபடி வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்பாயின்மெண்ட்ல வரணும்னா வந்துக்கலாம். கம்மியான சார்ஜ் தான் வாங்குவேன். நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு பதிவுலையும் வந்து உதாரண ஜாதகங்கள் போடுறேன். அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா கொடுக்கத்தான் சரி, அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த திசையோட சப்போர்ட் பண்ணி வரும்போது தான் எந்த ஒரு சம்பவமும் நடக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றேன். அதனால இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.